தீபாவளி வந்துடுச்சு. தீபாவளினாலே பட்டாசு தான். நம்ம எல்லாரும் கண்டிப்பாக பட்டாசு வாங்குவோம். அதை டார்கெட் பண்ணி மோசடி கும்பல் களமிறங்கியிருக்காங்க. ஸோ அதுவும் குறிப்பாக நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறீங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பட்டாசு வாங்குறீங்க, ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஆடை நம்பி நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த கும்பலோட டார்கெட்டு. ஸோ நீங்கள் பார்க்குற பேஜ் ஜென்யூன் தானா, இல்லை வந்து அது ப்ராப்பரான ஒரு பேஜ் தானா, கரெக்டான ரெஸ்பான்ஸ் வருதா அப்படின்றதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் கவர் ஸ்டோரிக்கு ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு ஆடை நம்பி அவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதாவது காம்போ ஆஃபர், அந்த ஆஃபர் அந்த ஆஃபர்னு ஒரு மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ காம்போ ஆஃபர்னு பார்த்ததும் ஒரு கியூரியாசிட்டியில் நான் வந்து மெசேஜ் பண்ணேன். மெசேஜ் பண்ணதுக்கப்புறம் பேமெண்ட்டும் அனுப்புனேன். பேமெண்ட் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அவங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்கார். ஸோ என்ன பேஜில் அவங்க வந்து ஏமாத்துனாங்க, எந்த நம்பர்லேருந்து மெசேஜ் பண்ணாங்க, எப்படிலாம் அவங்க வந்து ஏமாத்துறதுக்காக ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பணத்தை இழந்த நபரே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. கட்டாயம் அவர் என்ன சொல்கிறாருன்றதை கேளுங்க. அதுக்கு முன்னாடி கவர் ஸ்டோரியை பற்றி உங்களுக்கு தெரியும். cover story எந்த அப்ளிகேஷனையும் எந்தவித நிறுவனங்களையும் ப்ரமோட் செய்யாமல் முழுக்க முழுக்க மக்களுக்கு அவேர்னஸான வீடியோக்களை மட்டுமே நம்ம வந்து பகிர்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ எந்தவித நிறுவனங்கள் சார்ந்தும் cover story இயங்கலை. cover story இதே மாதிரி பயணத்தை தொடர ஸ்க்ரீனில் தெரிகிற QR கோடை பயன்படுத்தி நீங்கள் கவர் ஸ்டோரிக்கு உதவலாம். நீங்கள் உதவுற ஒவ்வொரு தொகையுமே கவர் ஸ்டோரிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல ஆட் போட்டிருந்தாங்க சார், ஸ்ரீ லக்ஷ்மி கிராக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த இதை டச் பண்ணி நான் போட்டேன். அவங்க வந்து அந்த டீடைல்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க. அதாவது அந்த பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க.
ஓகே,
இண்டிவிஜுவலாவும் ஆட் பண்ற மாதிரி இருந்துச்சு, பிளஸ் காம்போ ஆஃபரும் வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், 2500க்கு ஒரு காம்போ ஆஃபரும் பிளஸ் ஒரு 800 ரூபாய்க்கு வந்து தேவையான எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸும் ஆட் பண்ணேன்.
சரி,
ஆட் பண்ணிட்டு சென்ட் பண்ணேன். சென்ட் பண்ணோன்னா அவங்க ஒரு QR code அனுப்பிச்சாங்க. QR கோட்ல வந்து 2 டைமா பேமெண்ட் பண்ணேன்.
okay,
அதை ஃபர்ஸ்ட் ஒரு QR code கொடுத்தாங்க.
ம்,
அந்த பேமெண்ட் சர்வர் பிஸி சர்வர் பிஸின்னு வந்துச்சு. அது பேமெண்ட் போகல. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு QR code கொடுத்தாங்க. அது கொடுக்கும்போது 2000 ஒண்ணு, 1325 அது ஒண்ணு அனுப்புங்க அப்படின்னாங்க. அனுப்பிச்சு விட்டேன். 2 டேஸ்ல உங்களுக்கு ஸ்டாக் வந்துடும் சார்னு சொல்லி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணு மெசேஜ் அனுப்பிச்சாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் 2 டேஸ் ஆச்சு, 4 டேஸ் ஆச்சு, வெயிட் சார் வெயிட் சார்னு போடுறாங்க. அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. மெசேஜ் அனுப்பிச்சாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனா நார்மல் கால் அவங்களுக்கு போக மாட்டேங்குது, சுவிட்ச் ஆஃப் தான் வருது.
ம். ஓ, சரி சரி. ஆனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதும்.
வாட்ஸ்அப் கால் மட்டும் தான் போகுது. இப்பயும் அவங்க லைவ்ல தான் இருக்காங்க, ஆன்லைன்ல தான் காட்டுது. நம்பர் எதுவும் பிளாக் எல்லாம் பண்ணல இப்போ வரைக்கும்.
ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர்லேருந்து மெசேஜ் வந்தால் அலர்ட் ஆகிடுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற பேஜ்லேருந்து உங்களுக்கு நீங்கள் ஆடு பார்க்குறீங்க, அதை நீங்கள் நம்புறீங்க, அதை நம்பி நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உஷாராயிடுங்க. இப்போ இந்த கும்பல் வந்து ஸ்ரீலக்ஷ்மி கிராக்கர்ஸ்னு சொல்லி பேசியிருக்காங்க. பட் உண்மையிலேயே அதாவது என்ன ட்ரிக்ஸை வேணாலும் அந்த கும்பல் யூஸ் பண்ணி ஏமாற்றலாம். இன்னொரு சைடு இன்னொரு ஆங்கிள் இதில் யோசிச்சு பார்த்தா உண்மையிலேயே ஸ்ரீலக்ஷ்மி கிராக்கர்ஸ்னு ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற யாராவது கூட இருக்கலாம். அவங்களோட டிசைனை யூஸ் பண்ணி கூட இந்த கும்பல் ஏமாற்றலாம்.
ஸோ நீங்கள் ப்ராப்பராக, அதாவது ப்ராடக்டை பார்க்காம இல்லை ப்ராடக்டை கையில் வாங்காமல் நீங்கள் பணத்தை கொடுக்காதீங்க. ப்ராடக்டை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணும்போதே பணம் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அலர்ட் ஆக வேண்டிய கட்டாயம் அங்கே இருக்குது. ஸோ எப்பவுமே அலர்ட் ஆருங்க. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன் வந்து இந்த மாதிரி மோசடி கும்பலுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி. ஸோ தயவு செய்து அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு சொல்லி போடுற சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய விளம்பரங்கள் நம்பி ஏமாந்துடாதீங்க.